தமிழ்நாட்டின் ஆன்மீக மையமான திருவண்ணாமலையில் பாரம்பரிய வேதங்கள், ஆகமங்கள், தேவாரப் பாடல்கள் ஆகியவற்றை மையமாகக் கொண்டு நடைபெறும் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாடு சைவ சித்தாந்தத்தின் பழங்கால அறிவு மரபுகளை மீட்டெடுத்து இன்றைய இளைஞர்களிடம் பரப்பும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில் ஆன்மீக அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் நடைபெறும் இந்த விழா இரண்டு நாட்கள் நடைபெறும். இந்த சிறப்புமிகு விழாவில் பல்வேறு மடாதிபதிகளும் ஆதீனங்களும் ஆன்மீக பெரியோர்களும் கலந்து கொண்டு உரை நிகழ்த்த உள்ளார்கள், ஆசி வழங்க உள்ளார்கள். இந்த விழாவின் ஏற்பாடுகள் மிகச்சிறிய முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த விழா அரங்கினுள் காண்போரை வியக்க வைக்கும் வகையில் மிக பிரமாண்டமான ஒரு கோவில் போன்ற அரங்கினை உருவாக்கி மெய்சிலிர்க்க வைத்துள்ளனர் நிர்வாகத்தினர். இந்த விழா பக்தர்களின் ஆன்மீகத்தையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுக்கும் ஒரு பாலமாக அமையும் என விழா ஏற்பாட்டாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த விழாவின் சிறப்பு அம்சமாக தொடக்கத்தில் சேலம் ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்களுடன் இணைந்து பிரபல பின்னணி பாடகர் வேல்முருகன் பங்கேற்கும் பக்தி இன்னிசை கச்சேரி நடைபெறவுள்ளது. அதற்கான ஒத்திகைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலை, புவனங்களாளும் அண்ணாமலை, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே.
பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்கும் இந்த விழாவில் இரண்டாயிரம் சிவாச்சாரியார்கள் முறைப்படி பூஜையில் செய்து உலக நன்மைக்காக பல்வேறு பிரார்த்தனைகள் நிறைவேற்ற உள்ளது. தமிழகத்தின் ஆன்மீக கலாச்சாரத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் ஒரு மைல்கல்லாக அமையும் என்பது உறுதி.